Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம், ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கார், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார். செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் என்னைக்கு? மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும். அது தவிர பார்த்தீங்களேயானால் சுக்கிரன் எவ்வளவு நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னைக்கு மகரத்துக்கு போகிறார். இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம். காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்குன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் வர சதுர்த்தி. வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி. பொதுவாகவே பார்த்தோம்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான சதுர்த்திகள். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னு, தேய்பிறையில் வர்றதை சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தாலேனால் அங்கே கேட்கிற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வர சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் தேதி என்னைக்கு, அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வர சதுர்த்தி. அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது. சதுர்த்தி கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்துடுறது அடுத்த நாள் அன்னைக்கு, அதாவது ஆறாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது. அது தவிர பார்த்தாலேயானால் சஷ்டி விரதத்தினால எல்லா வித துன்பங்களும் உடல் நிலையில் ஏற்றம் வரும். ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால. அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லாம க கழியக்கூடிய வாய்ப்பு, எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதனால் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். புதுசாக முயற்சிகள் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு வேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போது இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்தில் மூணாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்குது. குருவின் வக்கர பார்வை வேறு இருக்குது. இதன் மூலியமாக சூரியன் சமசப்தம பார்வையில் இருக்கிறதுனால சிவராஜ யோகம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு திடீர் பண யோகங்கள் யோகங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் ரொம்ப கடுமை இருக்கும், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா குரு பகவான் நேர பார்த்தாலும் வக்கர குருவாக இருக்கிறதால அந்த அளவு விசேஷம் இல்லை. சூரியனும் புதனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது கடுமையான வார்த்தைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பார்த்தாலேயானால் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் தேதி அன்னைக்கே வந்து வக்கர ம வக்கரகதி அடைகிறார். இதன் மூலியமாக நீச்சப்பெற்று இருக்கக்கூடிய ரெண்டு ஏழு அதிபதி பத்தாம் இடத்தில் வக்கரம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஏற்றங்கள் கிடைக்கும், பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிறார். அதே மூணாம் தேதி அன்னைக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திக்பலம் பெறுறார். அதனால் உங்களுக்கு இது வந்து ஆட்சி பலத்துக்கு சமம். அதனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் திக்பலம் பெறுறது பெரிய ஏற்றம். அதன் மூலியமாக உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்பவும் ஏறும். அதை தவிர வந்து சுக்கிரன் செவ்வாயை பார்க்கறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு இருக்க அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஆட்சி பெற்ற சனி உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்கள் சொந்த ஊர் கோவிலில் வந்து பொதுவாகவே இந்த இது ரிஷிகள், முனிகள், யோகிகள் இருந்த இடம் அதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மடம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதி இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். நீச்சம் பெற்ற சந்திரனாக இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் அவரும் நீச்சம் பெற்று போயிருந்து நீச்ச பரிவர்த்தனையாகுது. இதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் ஆட்சியும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துலையும் ஆட்சி இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மட்டும் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு மூணாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். ரெண்டாம் தேதி மாலை நாலரை மணியிலிருந்து நாலாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். புதிய தொழிலுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பத்தாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். தொழிலுக்குன்னு புதிய முயற்சிகள் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது சந்திரன் திக்பலம் அடைகிறார், சுக்கிரனும் திக்பலம் அடைகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நாலாம் தேதி மாலையிலிருந்து ஆறாம் தேதி, அதாவது ஏழாம் தேதி அதிகாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திரன் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது வேறு பெரிய ஏற்றம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. ததாய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இந்த வாரம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சாம் இடத்துல போகும்போது சனி செ சந்திரன் ஒருவருக்கொருவர் புணர்ப்பு யோகம் அமையிறது. சனி சந்திரன் சேர்க்கை. இதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா அஞ்சாம் இடத்துல போய் சனி சந்திரன் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரும். தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையப்போகுது. தாயின் உடல்நிலையிலும் தந்தையின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த துளாராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க, பால் முதலான சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர ஆடை சம்பந்தப்பட்ட கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஆடைகள் ப பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது.
இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டு வாங்க. கார்த்திகை மாதம் வேறு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.